Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC ConstableGD 2024-25 நீங்கள் வந்து இப்போ exam எழுதிட்டு அடுத்தது result க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ வந்து வேகன்சி சேஞ்ச் ஆனனால வந்து physical expectation cut off வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சைட்லேருந்து நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அது முழுக்க முழுக்க என்னென்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆகாததுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோ. இந்த முறை என்ன அப்படின்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம். ஸோ முதல்ல வந்து நம்ம என்ன டேட்டா பார்க்க போகிறோம் அப்படின்னா வேகன்சி வந்து லாஸ்ட் 3 இயர்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரிவைஸ்டு வேகன்சி தான். எல்லா டைமும் 22வும் ரிவைஸ் ஆயிடுச்சு, 23யும் ரிவைஸ் ஆயிடுச்சு, இந்த முறையும் வந்து ரிவைஸ் ஆகிருக்கு. ஓகே, லாஸ்ட் டைமும் அதாவது 22ல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1359 போஸ்ட் வந்து இருந்துச்சு. ஓகே, இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா 1345. ஓகே, ஸோ போன முறையோடு பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து அதாவது 2022ஓட 2023ல் வந்து 14 போஸ்ட் வந்து கம்மியாக இருந்துச்சு. அப்போ கம்மியாக இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா cut off வந்து இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். ஓகே, பட் இந்த முறையை வந்து நம்ம ஒப்பீடு பண்ணி பார்த்தோம்னா போன முறையை வந்து 1566. அப்போ 1566 மைனஸ் 1345. ஓகே, அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 220 போஸ்ட் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்த முறை போன முறையோட இந்த முறை வந்து அதிகரிச்சிருக்கு. அப்போ போன முறையோட இந்த முறை வந்து cut off கம்மியாகுமா அப்படின்னா நிச்சயம் கம்மியாகும். ஏன் அப்படின்னா இவ்வளோ வேக்கன்சி நம்ம இந்த வெறும் 221 அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா வந்து இப்போ 1:8 அப்படின்னு சொல்லி தான் வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து எடுப்பாங்க. ஓகே, ஸோ அப்படிங்கிற ஃபைனலுக்கு போகும்போது அது வேறு. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கு போகும்போது 1:8 அப்படின்னு நம்ம எடுப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ 221 × 8 நம்ம போட்டோம் அப்படின்னா இதுக்கு மட்டுமே எவ்வளோ அப்படின்னா 1766 இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய கால்குலேஷன் வந்து நிற்கிது. ஓகே, ஸோ இது வந்து நம்ம வந்து பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இன்னொன்று, இதில் நம்ம cut off வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சம் பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக போனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இயரோட 2024ஓடது. இது பார்த்திங்க அப்படின்னா 2023ஓட வேக்கன்சி. இது வந்து அதோட வேக்கன்சி. முன்னாடி நம்ம இங்கே பார்த்தோங்களா, இதை மட்டும்தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே வந்து அதை காப்பி பண்ணி இந்த இடத்துல போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சின்ன கால்குலேஷன் வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி நம்ம எடுத்துக்கோம். இந்த முறை வந்து 297, போன முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 223. ஓகே, 7 மைனஸ் 223 ஏற்றினா இந்த 73 போஸ்ட் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா 74 போஸ்ட் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா அதிகமாக இருக்குது. அப்போ 74 இது வந்து எஸ்சி 74 × 8 அப்படின்னு 592 வேக்கன்சி வந்து, அதாவது 592 பேர் வந்து இந்த முறை நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா போவீங்க. போன முறையோட இந்த முறை 592 பேர். ஓகே, எஸ்டிக்கு வச்சோம்னா 4 பேர். எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 பேர், 4 4 8 32. ஓகே, அடுத்தது நம்மளுக்கு முக்கியமான என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஓபிசி you are இதில் தான் நீங்கள் அதிகமாக இருப்பீங்க. ஸோ இதை நம்ம வந்து பார்க்கலாம். போன முறை வந்து பார்த்தீங்கன்னா 314, இந்த முறை பார்த்தீங்கன்னா 424. 424 மைனஸ் 14 வச்சோம் அப்படின்னா 110. ஓகே, ஓபிசி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 110 இன்ட்டு நம்ம வந்து என்ன 1:8 தானே நம்ம அவங்க எடுக்கிறது 1:8 அப்படின்னு நம்ம கால்குலேட் வச்சோம்னா 880. ஓகே, 880 பேர் போன முறையோட இந்த முறை என்ன ஆகும்னா எக்ஸ்ட்ரா வந்து போகுவீங்க அப்படின்னு நம்ம இங்கே வந்து ஒரு கால்குலேஷன் வந்து வைக்கலாம். ஓகே, இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூஆருக்கு வந்து 675, போன முறை பார்த்தீங்கன்னா 503, 503, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 172 வேக்கன்சி. இதை நான் வந்து 8ஆல் வந்து மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 176. ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேக்கன்சி, அங்கே நம்ம கால்குலேட் பண்ணதோட இங்கே அதிகமாக தான் வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஏன்னா 1:8 அப்படிங்கிறதுல வந்து நம்ம எடுக்கும் பொழுது இவ்வளோ வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகி இவ்வளோ பேர் வந்து எக்ஸ்ட்ரா போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது போன முறையோட cut off கம்மியாகும்னா நிச்சயம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓகே, இன்னொன்று போன முறைக்கும் அதுக்கு முந்தின முறைக்கும் வந்து ஒரு சின்ன கால்குலேஷன் நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 2022-23 போன முறைக்கும் அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமோட result. ஓகே, ஸோ இதுதான் வந்து அந்த மார்க்கு. ஓகே, இதுதான் வந்து அந்த மார்க்கு. இப்போ எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் 40, SC 41, ST 39, ESM வந்து 32, OBC 48, you are வந்து 50. ஓகே, போன முறை பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு மிகப்பெரிய அளவில் வந்து சேஞ்சஸ். போன முறை வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் வந்து 40, ஓபிசி வந்து 73, எஸ்சி வந்து 65, எஸ்டி வந்து 65, you are வந்து 72.5. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்குது. இதுக்கு ரீசன் வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த NOTIFICIATION இல் வந்து ஒரு சேஞ்சஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 2022-23, 2022-24, ஏன்னா இது ரெண்டு தானே நம்ம வந்து இங்கே எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ அதை பற்றி நம்ம வந்து இப்போ சின்ன ஒரு ஏன் வந்து இன்க்ரீஸ் ஆனது காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்து வந்துச்சு. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் 80 கொஸ்டின், இங்கேயும் வந்து 80 கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க்கு, இங்கேயும் வந்து 2 மார்க், இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து இங்கே வந்து சேஞ்சஸாக தான் இருக்குது. பட் பெரிய சேஞ்சஸ் எங்கே நடந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, ஹிந்தி இந்த 2022-23 பேட்ச்காரங்க எல்லாமே என்ன அப்படின்னா exam வந்து இங்கிலீஷில் தான் எழுதுனாங்க. பட் போன முறை எழுதுன உங்களே நிறைய பேர் எழுதிருப்பீங்க. எல்லாருமே என்ன பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து தமிழும் வந்து exam இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து தமிழில் வந்து exam எழுதுனாங்க. அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா மார்க் அதிகத்துக்கான ரீசன் வந்து அதிகமாகவே இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவ் மார்க் வந்து 0.5, அதாவது அரை மார்க் வந்து இங்கே நெகட்டிவ் மார்க்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கால் மதிப்பெண். ஓகே, ஸோ இதுலேயும் வந்து ஒரு பெரிய வேரியேஷன், ஒரு குத்து மதிப்பாக போட்டு வந்து ஒரு 4 கொஸ்டின் வந்து அடித்தோம் அப்படின்னா இதில் வந்து அரை மார்க் அப்படின்னா 2 கொஸ்டின் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா 2 2 உங்களுக்கு வந்து 4 மார்க் ஆயிடுது. 2 கொஸ்டின் தப்பாயிடுச்சுன்னா 1 மார்க் தான் போகுது, அப்போ 3 மார்க் நிற்கிது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 கொஸ்டினில் வந்து 2 கொஸ்டின் தப்பாயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு 4 அரை மார்க் தான் போகும், 3.5 மார்க் இருக்குது. ஓகே, ஸோ அப்போ இங்கே வந்து என்னென்னா மார்க் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்தது இன்னொரு முக்கியமான ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வேகன்சி முன்ன விட என்ன அப்படின்னா ஒரு 14 வேகன்சி வந்து அதிகமாகவே, அதாவது கம்மியாகவே இருந்துச்சு. அப்போ cut off வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஓகே, ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ரீசன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூஆருக்கு வந்து வெறும் 50.6, இங்கே பார்த்தீங்கன்னா 72.5. ஓபிசிக்கு எடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஓபிசிக்கு வந்து 48.6, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 73.2. ஸோ இந்த அளவுக்கு வந்து பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்குது. பட் இந்த முறையை வந்து நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா, அதாவது 2023 24 வந்து 24 இந்த போன முறை இந்த முறை இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா இதில் வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை. ஓகே, இங்கேயும் 80 கொஸ்டின், இங்கேயும் 2 மார்க், இங்கேயும் இங்கேயும் இதுவும் இதுவும் சேமு, இது எல்லாமே சேமு. இங்கேயும் வந்து tamil எழுதுனாங்க, இங்கேயும் வந்து tamil, இதுவும் வந்து நெகட்டிவ் மார்க் வந்து 0.25, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 0.25. ஓகே, ஸோ அதனால தான் என்ன அப்படின்னா போன முறையை வந்து நான் ஒரு வீடியோ போட்டப்ப நிறைய பேர் கேட்டிங்கன்னா என்னென்ன இவ்வளோ cut off அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா தமிழில் வந்து போன முறையோடு வந்து இப்போ எழுதின ஆட்களும் நிறைய எழுதுவாங்க, அப்போ அவங்களுக்கு வந்து ஐடியாவும் இருக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன். ஸோ increase ஆக அதிகமாக இருந்தது அப்படிங்கிற அளவில் தான் நான் பண்ணியிருந்தேன். பட் இந்த முறை வந்து வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏறக்குறைய 220 வேக்கன்சி அப்படிங்கிற இந்த இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். ஓகே, ஸோ அப்பளுக்கான உடற்தேர்வு cut off expectation இது எல்லாமே முழுக்க இங்கேனே கொடுத்துருக்கு. இது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட எதிர்பார்ப்பு மட்டுமே. இந்த வகையில் வந்து என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து நான் சொல்லிடுறேன். எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முறை எவ்வளோ அப்படின்னா 45 to 55, 50 இதுக்குள்ளே தான் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 52 to 57, எஸ்டிக்கு வந்து 52 to 57, ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 58 to 63, அன்ரிசர்வில் பார்த்தீங்கன்னா 55 to 60. ஆனால் என்னென்ன இந்த அன்ரிசர்வுக்கு வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்கீங்க, அதாவது அன்ரிசர்வ்டு எப்போதுமே அதிகமாக தானே இருக்குது, இந்த இடத்துல கம்மியாக காட்டியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி உங்களில் சிலருக்கு வந்து கேள்வி இருக்கும். என்னுடைய இங்கே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், இந்த இதில் வந்து வேக்கன்சி வந்து ஒரு ஆட்கள் கூப்பரோட அளவு இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ஓபிசியில் வந்து அந்தளவுக்கு கிடையாது. ஓகே, ஸோ இது ரெண்டையும் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம்னா இப்போ என்னுடைய கால்குலேஷன் வந்து உங்களுக்குள்ளே புரியும். ஸோ இதை பேஸாக வச்சு தான் பண்ணனா இந்த முறை வந்து ஓபிசி வந்து நான் வந்து cut off கொஞ்சம் அதிகமாகவும் யூஆருக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவும் வச்சுருக்கேன். ஓகே, நீங்கள் வந்து மற்றதை பற்றி கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. பட் இது வந்து என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் அவ்வளோதான். பட் இப்போதைக்கு நீங்கள் யார் யாரெல்லாம் வந்து ரா ஸ்கோர் வந்து இப்போ எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் போட்டிங்கன்னா 40, மற்ற எல்லா இதுலேயும் சரி ஒரு 50க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு இப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. இன்னும் நார்மலைசேஷன் ஆனதுக்கப்புறம் வந்து ரா ஸ்கோர் யாருக்கெல்லாம் வந்து ஒரு 50க்கு மேலே இருக்கோ எல்லோரும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ நம்ம நார்மலைசேஷன் ஆகும்போது நிறைய மாற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனம் இல்லாமல் நிறைய பேர் வந்து 5 கிலோமீட்டர் ஒரே ஈவெண்ட் தான், அதில் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் தோற்று போனவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு தெரியும். 2018லேருந்து இந்த ஃபீல்டில் நான் இருக்கேன். ஸோ என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், மற்ற எதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப பெரிய தொகையான ஆட்கள் வந்து இந்த முறை வந்து ஃபிசிக்கலுக்கு போக போகிறீங்க அப்படிங்கல நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். All the best.